வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க வளமுடன். இன்னைக்கு அகத்தாய்வுக்கான தலைப்பு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சாந்தி தவ விளக்கம் மற்றும் சாந்தி தீட்சை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அகத்தாய்வு இல்லை,
அகத்தாய்வு இல்லை, ஆசிரியர் பயிற்சிக்கான
இல்ல அதுதான் நான் வந்து கேட்டீங்கன்னா நம்ம என்ன படிச்சு வச்சிருக்கோமோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ணக்கூடாது. சந்தர்ப்பம் சமயத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறிடும்.
உண்மை. இப்ப நான் அதே போன வாட்டி சொன்னது சொல்லிட்டேன்.
சொன்னாலே அதான் அப்படியே ரிப்பீட் பண்ணக்கூடாது.
அப்படியே பின்னாடி இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கோ.
அன்பர்கள் மாறிப்பாங்க, சில வந்து பெண் அன்பர்களா
பின்னாடி வச்சிருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்புறம் இப்போ
உண்மை
இருப்பாங்க, ஆண் அன்பர்களா இருப்பாங்க.
சாப்பிட வேண்டாம்.
உண்மை, நேரத்துக்கு தகுந்த மாதிரி
அதுக்கு தகுந்த மாதிரி போயிடும். ஏன்னா இப்பவே சொன்னா வச்சுக்கங்களேன், கண்டினியூ ஆயிடும்.
எத்தனை இருக்கு?
டைமிங் ஆயிடும்.
2, 4, 6,
கரெக்ட்.
எத்தனை பேர் இருக்காங்க இங்க பார்த்துட்டு?
8,
10 பேர் 10 பேர் வச்சு.
10 பேருங்களா?
உங்களுக்கு எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல, அதான் இங்க எடுத்துட்டு தான் போகணும் பாக்கி.
அப்படியா?
2, 4,
எடுத்துருக்கோம், இங்க இருந்து சாப்பிடலாம். இல்லைங்க, இங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தானே.
8 பேர். 8 பாப்பாவுக்கு அம்மா இவங்களை சேர்த்து
8 பேரா? பண்ணா வச்சுட்டு பாக்கி எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து.
இல்ல அப்படியே
ஒவ்வொரு
கரெக்டா
அங்க வச்சாப்பா?
அம்மா நீங்க ஆசிரியரா? அவங்க ஆசிரியரா?
இல்ல சார், அவங்க இப்பதான் யோகா இருக்காங்க. அவங்க பதஞ்சலி யோகா இருக்காங்க.
நான் உங்களுக்கும் சில டாபிக் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்க ஃப்ரீனா இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல.
சார்
அதனால நான் கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்ததுன்னா நான் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவேன். பண்ணிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு
அந்த சார் கம்மிங் ஃப்ரைடே வந்து காயக்கல்ப கிளாஸ் இருக்கு.
இருக்கா காயகல்பம் இருக்கா? சரி சரி.
அதுக்கு அடுத்த வாரம் வேணா பார்க்கலாம்.
அப்போ காயகல்பம் வந்து மொத்தமா கொடுத்துருவோம். ஆசிரியர்களையும் வச்சுக்கிட்டு நீங்க காயகல்பம் அன்பர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இப்போதைக்கு ஒரு 5 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க.
சரி, அப்ப அந்த 5 அன்பர்கள் அவங்க கூட இதே கிளாஸ்ல அம்மா அடுத்த வாரம் எடுப்பாங்க. அடுத்து காயகல்பம் எடுப்பாங்க. இந்த காயகல்ப ட்ரைனிங் வந்து நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா எப்படி ஒரு துணை பேராசிரியர் தான் கொடுக்கணும் காயகல்பம். நம்ம எடுக்காலும் நம்மளுக்குள்ள பேசினாலும் ஒரு துணை பேராசிரியர் கொடுக்கும் போது அம்மா வந்து காயகல்பம் எடுக்கிறாங்க. எடுக்கும் போது நீங்க எல்லா ஆசிரியர்களும் அட்டன் பண்ணி காயகல்ப தத்துவத்தை வந்து நீங்க நல்லா உள்வாங்கிக்கணும்.
தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்களா? பெருசான ஆசிரியர்களை எல்லாரையும் வர வச்சிருக்கோம். சரிங்களா?
இல்ல, யாருன்னா ஃப்ரெஷ்ஷா எடுக்கிறதுனால
இப்போ அந்த வாட்ஸ்அப் காயங்கள்
காயகல்ப ப்ரொசீஜர் வந்து காயகல்பத்துக்கு உண்டான என்ன செய்யணும்? ஆனா நம்ம ஆசிரியர்கள் என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரைனிங் ஆகணும்ல. அவங்க சொல்றதை வச்சு நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்காக நம்ம அட்டன் பண்ணிடணும். மிஸ் ஆயிட வேண்டாம். அதுக்காக அன்பர்களுக்கு தானே காயகல்பம் கொடுக்குறாங்க, நம்ம வந்து வராமல் இருந்துடக்கூடாது. நமக்கு ட்ரைனிங். அதனால அது
வாட்ஸ்அப்ல போட்டு விடலாம்ல காயகல்பம்.
நமக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
நம்ம பயிற்சிகளை அட்டன் பண்றோம், நம்ம கத்துக்கிட்டோம், வைக்கிறோம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீஸு, ஆர்கனைசேஷன் எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. சரியா? உங்களுக்கு யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவர் இருந்தா கூட்டிட்டு வாங்க, சேர்த்து விடுறது முடிஞ்சு போச்சு.
கூட்டு ரொம்ப நல்லது.
சரியா? நம்ம ஆர்கனைசேஷன்ல நம்ம வந்து கையை விடலை, ஒண்ணு ஃபீஸ்ல கையை விடலை, நம்ம பயிற்சி எடுக்கிறோம், பயிற்சி கத்துக்கிறோம், பயிற்சி கொடுக்குறோம், அதோட நம்மளோட வேலை அப்படியே பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லது.
இதை வந்து வெளியே பப்ளிசிட்டி பண்ண வேண்டாம். ஏன் தெரியுமா? நம்ம வந்து ஒரு கருவியாக தான் செயல்பட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெளியில வந்து இறங்கி வாட்ஸ்அப் இந்த இதில் பப்ளிஷ் பண்ணா ஒரு அந்த ஈகோ மாதிரி ஒரு மோட்டிவேஷன் உருவாகிடுது. அதனால நம்ம வந்து அந்த அளவுக்கு போக வேண்டாம். இதுக்கு முன்னாடி செஞ்சது வேற, என் டெவலப்மெண்ட்டுக்கு செஞ்சதுக்கு முன்னாடி. இப்போ வந்து நம்ம எல்லாருமே ஒரு பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய தரத்தை நம்ம நல்லா உயர்த்திக்கிட்டதுக்கு அப்புறம் மற்றவங்க என்ன நல்லா செஞ்சுட்டு போகணும். நம்ம இதுல எதுவுமே தலையிட வேண்டாம். சரிங்களா?
உங்களால தெரிஞ்ச அன்பர்களே நிறைய பேர் கூட்டிட்டு வாங்க, ரொம்ப நல்லது.
சரிங்க.
ஏன்னா இது கிடைக்கிறது ரொம்ப சூப்பரான பயிற்சி, கிடைச்சது நல்லது.
நீங்க சொல்லுங்க உங்க கருத்து.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம எப்போதுமே சுப்பிரமணியா கேட்டு கேட்டு பழகிட்டு இப்ப அப்பாவோட கிளாஸ் 1000 நாள் வரைக்கும் சுப்பிரமணிய ஐயா தான் கான்டாக்ட் பண்ணிருந்தோம். நீங்க தொட்டா நீங்க காயம் எடுத்தா எல்லாரும் கம்ப்ளைண்ட் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. நம்ம வந்து அப்ப ட்ரைனிங் எடுக்கிறோம் அவங்க அவங்களுடைய மெத்தட்ஸ் என்னங்கிறத நம்ம படிக்கலாமா?
எத்தனை மணிக்கு மேடம்?
8 o'clock
8 o'clock.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்ப நம்ம உடல்ல எடுத்துக்கிட்டோம்னா ரத்த குழாய்கள்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் இயக்கமயமா என்ன இருக்கு? ஹார்ட்ட சொல்லிடும். அதே மாதிரி இப்ப காற்றுலாம் அதுக்கு இயக்கமயம் என்ன? நம்ம உடல்ல நுரையீரல் லங்ஸ் இருக்கு.
முறையீடு
அது மாதிரி நம்மளோட உயிர் சக்திக்கு இயக்கமயமா இருக்கிறது தான் இந்த மூலாதாரம். இதுல இந்த நம்ம சாந்திதம் பண்ணும்போது அந்த இயக்க மையத்துல நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்? அந்த இயக்க மையம் சிறப்பா செயல்படும். நம்மளோட கருமையம்னு சொல்றோம், அதை ஜெனடிக் சென்டர், மூலாதாரம், அப்படி பல பேர்ல சொல்றோம். அதை நல்லா அதுல இருந்து நம்ம தியானம் செய்யும் போது என்ன ஆகும்? நம்ம மனித பிறவியின் நோக்கமே வந்து அந்த கருமையத்தை தூய்மையா, அதாவது ஓரறிவு முதல் இப்போ உள்ள வர நம்ம பெற்றோர்கள் வர பல கோடி ஊர்களுக்கு வந்த அந்த வினைப்பதிவுகள்லாம் அந்த கருமையத்துலதான் இருக்கும். அப்ப நம்ம அந்த சாந்திதம் செய்யும் போது அந்த கருமையம் தூய்மையாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆகினை கொடுத்து, அதாவது நம்ம ஆகினை கொடுக்கும் போது என்ன பண்றாங்க, அதாவது நமக்கு தீட்சை கொடுக்கறதுங்கிறது வந்து நம்மளுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி தான் தீட்சைன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்துறதுக்கான பயிற்சி தீட்சைக்கும் போது அது வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட உயிர் சக்தி எங்க இருக்குங்கிறாங்க, மூலாதாரத்துலதான் இருக்கு. அதையே நம்ம வந்து மேல கொண்டுட்டு வரோம். ஆகினையில இருந்து நம்ம தியானம் செய்யறோம்னா நம்ம வந்து கீழ்நிலையில இருக்கும்போது நம்மளுடைய அந்த பீட்டா வேவ்ங்கிற அலைநீளத்துல 14ல இருந்து 40 வரை உள்ள அந்த அலைநீளத்துல இருக்கும்போது நம்ம கோவப்படுறது, பொறாமப்படுறது, இது மாதிரி நமக்கு வந்து துன்பங்களை விளைவிக்கக்கூடிய செயல்கள் தான் அந்த வினைப்பதிவுகளாலும் பழக்கப்பதிவுகளாலும் நடக்குது. அதனாலதான் மூலாதாரத்திலேருந்து நம்ம மேல்நிலையில இப்ப ஆகினம், ஆகினை, துரியம், துரியாதீதம் இப்படி இந்த மேல்நிலைகள்ல நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு மனிதனோட அறிவுல முழுமையடைந்து இறைநிலை உணர்வு தெளிவு கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதனால மகரிஷி வந்து அந்த காலத்துல சித்தர்கள்லாம் வந்து அதாவது மூலாதாரத்திலேருந்து ஆகினைக்கு கொண்டு வரணும்னா 12 வருஷம் ஆகுமா. அந்த மூலாதாரத்திலேருந்து நம்மளுடைய உயிர் சக்தியை ஆகினைக்கு கொண்டு வராங்கன்னா 12 வருஷம் ஆகுமா. இத வந்து நம்ம மகரிஷி வந்து ரொம்ப எளிய முறையில நிறைய ஆராய்ச்சி பண்ணி சித்தர்களோட திருமூலரோட அந்த புக்கெல்லாம் படிச்சு அதுல இருந்து நமக்கு வந்து இந்த மூலாதாரத்திலேருந்து ஆகினைக்கு நமக்கு எவ்வளவு, அதாவது உடனே கிடைக்குதுல இந்த ஆற்றல், குடும்ப வாழ்க்கையில இருந்து நம்ம இந்த இறைநிலை உணர்வு பெறதுக்கான ஒரு ஆற்றலை கொடுக்கறது வந்து இந்த மகரிஷி அவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்காக இந்த பயிற்சியை கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஆகினையில நம்ம என்ன பண்ணுவோம், மூலாதாரத்திலிருந்து குண்டலினி சக்தியை எழுப்பி ஆகினையில கொண்டு வந்து புருவ மத்தியில தியானம் பண்றோம். இது இந்த ஆகினை தவத்தை ஒரு 3 நாள் நம்ம செய்வோம். செஞ்சுட்டு 3 நாள் முழுமையா முடிவு அடைஞ்சு 4வது நாள் நம்ம சாந்தி இறக்கணும். இப்ப திரும்ப புருவ மையத்திலேருந்து திரும்ப மூலாதாரத்தின் தண்டுவடத்தின் வழியா மனதை கொண்டு வந்து உணர்வா பெற்று மூலாதாரத்துல நம்ம சாந்தி தவம் ஏற்றோம். இப்ப இந்த சாந்தி தவம் செய்யறதோட பலன் என்ன அப்படின்னு மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சாந்தி தவத்தை அலட்சியப்படுத்தவோ தாமதிக்கவோ கூடாதுங்கிறாங்க. அதாவது அந்த சாந்தி தவம் என்ன ஆகும்னா, நம்மளுடைய உடல், அதாவது நமக்கு கிடைக்கிற அந்த தவ ஆற்றல் எல்லாம் உடல் ஆற்றலாகவும் மன ஆற்றலாகவும் நம்மளுக்குள்ள அந்த சக்தியை பரவ விடுறதே இந்த சாந்தி தவம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதை நம்ம வந்து அதாவது ஆகினை எடுத்தவங்க அவங்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்காக இந்த சாந்தியை இறக்கி விடுவாங்க. திரும்ப நம்ம வந்து சாந்தி தவம் அப்படிங்கிறத ஒவ்வொரு வாரமும் செய்யணும் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. ஏன்னா நம்ம வந்து மேல்நிலைகள்ல நம்ம தியானம் செய்யும் போது நமக்கு வந்து நிறைய ஆற்றல்கள் கிடைக்கும். அந்த ஆற்றல்களை வந்து உடல் ஆற்றலாகவும் மன ஆற்றலாகவும் நம்ம பாதுகாக்கவும் சேமிக்கவும் எந்த இடம் உதவும்னா மூலாதாரம் தான். நம்மளுடைய உயிர் சக்தி வந்து மையம் கொண்டிருக்கிறது அந்த மூலாதாரம் தான். அப்ப அதுல போய் நம்ம சேமிச்சு வைக்கணும், பாதுகாக்கணும். அது நமக்கு உடல் ஆற்றலாகவும் மன ஆற்றலாகவும் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக மகரிஷி ஒரு பாட்டு கூட சொல்லியிருக்காங்க. தவவேகம் உடல் வலுவை மீறும் போது தனித்திடமும் வழியுண்டு. தவவேகம் உடல் வலுவை மீறும் போது தனித்திடமும் வழியுண்டு. தவவேகம் வந்து அதாவது நமக்கு தவத்துல வந்து அதிகமான ஆற்றல் கிடைக்குதுன்னா அதை தனித்திட வழி உண்டு. அது என்னன்னா சாந்தி தவம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை காணாமல் சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து. இத தெரியாமலேயே சிவநிலையை அடைவதற்கு தவம் இருந்து சித்தி அடையா முன்னம் கனல் மிகுந்து. அதாவது சிவநிலையை அடையணும்னு சொல்லி தவம் இருந்து கனல் மிகுந்துன்னா அவங்க உடம்பு சூடாயிடுது. சவநிலையை அடைந்தோர் முன்னாளில் பலர். இந்த தவத்தை செய்யறத தெரியாம இருந்தே என்ன பண்ணிட்டாங்க, சில பேர் இறந்துட்டாங்க அந்த காலத்துல அப்படிங்கிறாங்க. சற்றும் இப்போ அந்த பயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க சாமிஜி. அப்ப இந்த சாந்தி தவம்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம புருவ மத்தியில உள்ள அந்த ஆற்றலை கொண்டு போய் அந்த ஆகினையில பண்ணும்போது நமக்கு வந்து நம்மளுடைய மூலாதாரத்துலதான் உயிர் சக்தி இருக்கு. அது இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்காக சாந்தி தவம் செய்யறோம். வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சாந்தி தவம் பண்ணும்போது நம்ம மற்ற நாள்கள்ல உள்ள அந்த தவ ஆற்றலை நம்மளுடைய உடல் ஆற்றலாகவும் மன ஆற்றலாகவும் பாதுகாத்து சேமித்து வச்சுக்கக்கூடிய இடமா இந்த மூலாதாரம் இருக்கு. அதனால சாந்தி தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாந்தி தவம் பண்றதுனால என்ன நன்மைகள் வரும்னா, நம்மளுக்கு வந்து உயிராற்றல் வந்து ஃபர்ஸ்ட் உடல் ஆற்றலாகவும் மன ஆற்றலாகவும் சேமிக்கப்படுது. ரெண்டாவது வந்து 5 புலன்கள் மூலமா வர்ற ஆற்றலும் உயிராற்றலும் சேமிக்கப்படுகிறது. உடல் நலமும் நோய் எதிர்ப்பு திறனும் உண்டாக்குங்கிறாங்க. நமக்கு வந்து நல்ல உடல் நலம் வரும், உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு திறன் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. ஜீரணத்தன்மை அதிகரிக்குங்கிறாங்க. ஜீரணத்தன்மை அதிகரிக்கும், சிறு சிறு நோய்கள் விரைவில் நீங்குங்கிறாங்க. மலச்சிக்கல் விலகும், உடலில் உயிர் ஓட்டம் சீராகும். இந்த தவம் வந்து உடலுக்கும் உள்ளத்திற்கும் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.
ஒரு சந்தேகம் இல்லையா? அப்ப இது வாரம் ஒரு இடம் சாந்தம் பண்றது நல்லது.
வாரத்துக்கு ஒரு நாள் நம்மளுடைய உடல் சூடு குறையும். நம்மளுடைய அந்த தவாற்றல் வந்து நம்ம உடலுக்குள்ளேயே, அதாவது நம்ம அந்த தவாற்றலோட மிகுதியை வந்து தனித்துக் கொள்றதுக்கும் ஒரு இதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி.
அதாவது ஹை டென்சிட்டி வந்து மூலாதாரத்துல இருக்கு. குண்டலினா என்ன நம்ம ஆசிரியர் சொல்லிக்கலாம். குண்டம் அப்படின்னா அக்னி குண்டம் இல்லைங்களா? நல்லா வந்து அந்த ஒரு சூழ்ந்தல் லாஸ்ட் அங்க போய் திரிவு பெற்றுட்டே இருக்கும் பாருங்க. எல்லா இடத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஹை டென்சிட்டி கொஞ்சம் ஒரு அக்னி மாதிரி உள்ள ஒரு வெப்பம் கலந்து ஆண் பெண் அற்ற தன்மை அந்த இடத்துல இருக்கு. அதுல இருக்கு நம்ம மூலாதாரத்துல. நம்ம வந்து இப்ப நீங்க சொல்றீங்க நம்ம 15 வருஷம் ஆகும் நம்ம அந்த தவத்தை வந்து உணர. எப்படின்னு கேட்டீங்கன்னா சுவாதிஷ்டானம், மணிப்பூரகத்தை ஒவ்வொரு வருஷத்திலும் ஒவ்வொரு சக்கரத்திலையும் இருக்கும்போது 2-2 வருஷம் ஆகுங்க நம்ம ஃபீல் பண்றதுக்கு சார்.
மணிப்பூரகம், அநாகதம், சித்தி.
அப்படி நம்ம ஃபீல் பண்ணிட்டு ஒருவேளை தவத்திலே உண்மை இப்ப நல்லா ட்ரை பண்றாங்க, ஒரு அந்த மந்திரலயமோ சுவாசலயமோ பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இது சாத்தியமாகும்.
தொடர்ந்து கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மந்திரம் 20 நிமிஷம் பண்ண ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து எப்ப பாரு அந்த பூஜையாக பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்கு ஏறி இங்க வந்து ரெடியா நிற்கிற யாரும் கொடுக்கறதுக்கு குரு இல்லை. அதனால அந்த 15 வருஷம் எடுத்துக்கோங்க. எடுக்கும்போது மேடம் இப்ப நம்ம எங்க கொண்டு வந்துட்டோம், ஆகினியில கொண்டு வந்துட்டோம். இப்ப என்ன சொல்றேன்னா இந்த திரிவு ஜாஸ்தி ஹை டென்சிட்டி ஆஃப் உயிராற்றல் அங்க இருக்கு, அதனால அது தாங்க முடியாது அங்க. சோ நம்ம திருப்பி எடுத்துட்டு கீழே கொண்டு வரணும். இது ஏன் கீழே கொண்டு வரணும்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா, நம்ம குண்டலினி சக்தி இருக்கு நமக்கு தெரியாது. ஒரு ஒரு குருவோட துணையால அதிகமான காந்த ஆற்றல் உள்ளவங்க அதை டச் பண்ணும்போது அது மேலே எந்திரிக்கிறது. அப்படி எந்திரிக்கும் போது அதை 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 திருப்பி திருப்பி வைக்கும்போது அது உணர முடியும். ஸோ அதனால திருப்பி வைக்கிறது. ஒரு வண்டிக்கு எப்படி ஆக்சிலரேட்டர் இருக்குதோ பிரேக்கும் வேணும். இதுல நல்லா ஜஸ்ட் இந்த அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணாப்ல, என்ன இது எனக்கு தூங்குனா பகல் மாதிரியே இருக்குக்கா அப்படின்னாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா கனவு தூக்கம் ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது. ஏன்னா தாட்ஸ் ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு, கீழே சாந்திக்கே பண்றது கிடையாது. நான் தன்னோட சுத்தி நாடு சுத்தி அது நல்லா ஹெல்ப் பண்ணும். சோ அதனால இந்த அவசியம் வந்து நமக்கு சாந்தி பண்ணும்போதுதான்.
அதே மாதிரி மகரிஷியும் அந்த நிலை தடுமாறிய பேச்சுமாங்க. இப்ப வாழ்க வளமுடன் வர சில அன்பர்கள் வந்து அதுல ஆர்வத்தோட மிகுதியில கொஞ்சம் படபடன்னே இருப்பாங்க. அந்த சாந்தி தவம் பண்ணும்போது அது குறைஞ்சிடும்னு சொல்லுவாங்க.
ஓ கண்டிப்பா. ம்
மனக்குழப்பம் அந்த அந்த ஒரு கதை கூட போன முறை ஐயா அவங்க சொன்னீங்கல்ல, குந்தி தேவிய வந்து பூமியோட மையம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா, மூலாதாரம் வந்து
நம்மளோட இது நம்ம பஞ்சபூதங்களால நான் உடம்புல வந்து அந்த மூலாதாரத்தை பூமியோட மையம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குந்தி தேவி வந்து பூமி உட்கார்ந்து இருக்கிற இடத்துல அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க நிறைய எனக்கு வேணும், நல்லா வாழணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா அதே அவங்க வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு கட்டில்ல படுத்திருக்கும் போது எனக்கு அதெல்லாம் என்ன தேவையா, அவங்க வந்து அவ்வளவு தூரம் தியானம் பண்ணி முக்தி நிலை அடைஞ்சவங்க.
ம் ம்
அதே அவங்களுக்கு இருக்கும்போது அந்த மண் மீது ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம்
அதே மாதிரி நமக்கு வந்து மூலாதாரத்துல தவம் செய்யும் போது இப்ப நம்ம மனவளக்கலைக்கு வரணும், தவம் பண்ணாங்க, தவம்லாம் செய்வாங்கன்னு சொன்னாவே நிறைய யங்ஸ்டர்லாம் இல்ல, இன்னும் சரி எங்க மாமியார் உட்கார்ந்து தவம் செய்ய மாட்டாங்க.
ம்
சாமி, அதாவது எனக்கு வந்து சாமியார்லாம் பார்த்தா பயமா இருக்கும், அது மாதிரி நீ பண்றது இருக்கும்பாங்க.
ம் ம்
அப்போ அது மாதிரியான ஒரு உணர்வு தானே இருக்கு எல்லாருக்கும். ஆனா இந்த சாந்தி தவம் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்களுடைய கடமைகள், ஏன்னா அந்த கருமையத்துலதான் அவங்களோட வினைப்பதிவுகள் இருக்கு, பழக்கப்பதிவுகள் இருக்கு. அவங்களோட கடமைகள் என்ன, அவங்களுடைய குடும்ப கடமையும் குடும்பத்திலையும் அமைதியா இருக்க முடியும், சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய தொண்டையும் நல்லா செய்ய முடியும். அப்ப அந்த சாந்தி தவம் தான் வந்து அவங்கள வந்து அந்த பெரிய நிலைகள்ல வந்து மகான்களா ஆகலைனாலும், அதாவது சில பேருக்கு வந்து இங்க தவத்துக்கு வர்றோம்னாவே என்ன தோணும், சாமியார் ஆயிடணும்னு தோணும். ஆனா அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இந்த சாந்தி தவத்துல இருக்கும்போது வராதுங்கிறாங்க மகரிஷி.
ம் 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 அது
நம்ம இருக்க இருக்க அந்த குழப்பங்கள், மனக்குழப்பம் தீரும். அதாவது அந்த நிலை தடுமாறிய பேச்செல்லாம் அந்த தியானத்துல போகும்போது வராது, எல்லாமே இந்த சாந்தி தவம் இருக்கும்போது வராது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆமா, சாந்தி
இந்த ஒரு வார்த்தை நல்லா சொல்லலாம். இது சாந்தி தவம் விளக்குறப்ப கடைசியா சொல்றப்ப இல்லறத்தில் இனிமையாக வாழ்ந்து கொண்டே ஆன்மீகத்தில் மேலோங்கி நிற்கும் நிலை வரும்.
உண்மை உண்மை இல்ல.
இந்த ரெண்டு வார்த்தையை பினிஷ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சாந்தி.
சரி, ஏமா
அதுக்கு அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, மணிப்பூரமும் சுவாதிஷ்டானம் சாந்தி வந்து கீழ்படிக்கலாம்.
சொல்றீங்களா?
ஆமா ஆமா.
சரிங்களா?
மணிப்பூரகம் சுவாதிஷ்டானம்
மணிப்பூரகம் சுவாதம் அது நம்ம 9 மைய
கீழே இருக்கு, கீழே படிக்கிறோம்.
வேற வந்து நல்ல சிவியர் ஹெட்டேக் இருக்கு அப்படின்னா சாந்தி பண்ணலாம் சார், பண்ணலாம். ஃபீவர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு, அது நம்ம இருந்து நம்ம நிவர்த்தி பண்ணணும்னா சாந்தி பண்ணலாம்.
சாமி.
அதுக்கடுத்து இப்ப இந்த மாதிரி நைட் டியூட்டி பாக்குறோம், அதுக்கு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்லீப் கிடைக்கணும் அப்படின்னா சாந்தி பண்ணலாம் சார்.
இல்ல, கால் மட்டும் லைட்டா சொல்லி கொடுத்துருக்கோம்.
அப்புறம் சமநிலைப்படுத்துறது, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும் மெயினா.
ஆமா ஆமா, விவேகானந்தர் வந்து இறந்துட்டாரு. முதல்ல அவருக்கு வந்து தவ கனலை வந்து அடிக்கிறதுக்கு வழி தெரியல. நம்ம சாந்தி இது கிடைச்சிருந்தா கண்டிப்பா வருவது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு நமக்கு கிரேட் கிஃப்ட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு.
சந்தோஷம், வாழ்க்கை வளமுடன்.
முடிச்சுட்டா முடிச்சு போயிட்டாங்க.
கொஞ்சம் கிலோமீட்டர்.
சரி, ரைட்.